ஈத்து வாசனை வருது.
புகை வேற மாதிரி வருதா? Bharat Benz புகையே வரல. இந்த ட்ரிப்பு ரொம்ப நேரம் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. வெயில் அதிகமாக இருந்தாலே சாப்பிடணுன்ற எண்ணமே வரமாட்டேங்குது. ஆந்திரா முடிஞ்சு தெலுங்கானால இங்கே பாருங்க, கிருஷ்ணா நதியில் எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. குட் மார்னிங் மக்களே, welcome back to the channel. எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நாயுடுபேட்டை ஹைவே பார்க்கிங்கில் நிற்கிறேன். Chennai யிலேருந்து நாக்பூர் போயிட்டுருக்கோம் எக்ஸ்போர்ட் லோடு ஏற்றுறதுக்கு. இங்கேருந்து பாக்ஸ் ஏற்றிக்கிட்டு எம்டியாக தான் போயிட்டுருக்கேன். ஆனால் இந்த ஏற்றிக்கிட்டு போகிற கண்டெய்னரை நாக்பூரில் போய் இறக்கி போட்டுருணுமா வேறு கம்பெனியில். இறக்கி போட்டுட்டு அங்கேருந்து வேறு கம்பெனிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்ஸ் வேறு பாக்ஸ் ஏற்றிக்கிட்டு என்ன கதை என்ன ஏதுன்னு உண்மை கதை தெரியல. இன்னும் கம்பெனியும் சொல்லலை, நீ போயிட்டு இரு சொல்கிறேன் அப்படின்ட்டாங்க. சரி ரைட்டு வாங்க இங்கேருந்து கிளம்புனா. இங்கே கொஞ்ச நேரம் நிப்பாட்டிட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு நிப்பாட்டின மக்களே, சாப்பிட்டுட்டு படுக்கிற இன்னும் விடியலையே விடியலையேன்னு பார்க்குறேன். டைம் பார்த்தீங்கன்னா மணி 6 மணி ஆகுது. ஃபுல்லாக க்ளவுடு மேகமாக இருக்கா, என்ன வெளிச்சத்தையே காணோம் வெளிச்சத்தையே காணோம்னு பார்த்துட்ருக்கேன். சரி டைம் ஆகுது, இன்றைக்கி ஃபுல்லாக எப்படி வண்டி ஓட்டி தான் ஆகணும் அந்த கட்டாயத்தில் போயிடுச்சு. கொஞ்ச நேரம் அதிகமாகவே தூங்கிட்டேன் இருந்த டயர்டில். சரி ரைட்டு வாங்க கிளம்பலாம். ஃபுல்லாக வானமே ஒரே மேகமாக தான் இருக்குது. நேரம் இந்த 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல வந்து சூரியன் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் நானும் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 5:45 தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். கடைசியில் பார்த்தா மணி 6:10 அந்த மாதிரி ஆகுது. சரி ரைட்டு பார்த்துக்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா இந்த லைட் செட்டப் வேறு உடச்சிக்கிட்டு ஊந்துது. அதனால் வந்து வெல்டிங் பண்ணிட்டு வந்தேன். ஸ்ட்ராங்காக இருக்குதான்னு வேறு தெரியல. ரைட்டு இருக்குது மக்களே. இந்த செட்டப்பே வந்து உடச்சிட்டு ஊந்துச்சு மக்களே. மறுபடியும் வெல்டிங் பண்ணிட்டு வந்தேன் நேற்று தான். ஆனால் இது பண்ணதால் இப்போ இந்த லைட்டு பார்க்கிங் லைட்டு எதுவுமே வேலை செய்யலை சுத்தமாக. ஏதோ ஃபீஸ் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதை வேணால் டைம் கிடைக்கும் போது ஓரங்கட்டி நிப்பாட்டிட்டு பார்க்கலாம். ஓகே மக்களே வாங்க கிளம்பலாம். நான் கொஞ்ச நேரம் சீக்கிரமாகவே கிளம்பிடலான்னு பார்த்த மக்களே, முடியல. செக்யூரிட்டி இருக்காங்க, டீ செலவுக்கு எதனா கொடுப்போமா? ஏன்னா நைட்டில் ரவுண்ட்ஸ் வராங்க.
ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சகஜமாக போயிடுச்சு மக்களே. வண்டியிலேருந்து டீசல் திருடு போகிறது, பொருள் திருடு போகிறதுலாம் ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எப்படி நம்ம வண்டி நம்ம தான் சேஃப்டியாக பார்த்துக்கணுன்ற மாதிரி நம்ம பொருளை நம்ம தான் பார்த்துக்கணும். நைட்டு ஃபுல்லாக ரவுண்ட்ஸ் வருவாங்க, கண்ணு முழிச்சு பார்ப்பாங்க. அவங்களுக்கு செலவுக்கு சும்மா ஒன்றும் பெரிய அமௌண்ட்டெல்லாம் இல்லை, 20 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி கொடுக்கறதுல என்ன குறையிற போகிறோம். சூரிய வெளிச்சமே இன்னும் இல்லை மக்களே. சரி ரைட்டு, முன்னாடி போயிட்டு எதனா டீ கடை இருந்தால் டீ குடிச்சிட்டு இன்னைக்கு எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் ஓட்டியே ஆகணும். டீ ஒன்றும் வேலையாகல, சுமார் தான். இது பரவாயில்ல, காலையில் குடிக்கணும், குடிச்சாச்சு. லைட்டாக சாரல் அடிக்குது, ஆனால் பக்கத்தில் மழை பெய்யுன்னு நினைக்கிறேன் உள்ளே போக போக. மக்களே, எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, Chennai யிலேருந்து நாக்பூர் மகாராஷ்டிரா வரைக்கும் கண்டெய்னர் எம்டியாக எடுத்துக்கிட்டு போயிட்டு அங்கே போயிட்டு இறக்கி போடணுன்றாங்களே, அங்கே போயிட்டு வேறு கண்டெய்னர் ஏற்றணும்னு சொல்லி சொல்கிறாங்க. கம்பெனியில் இருக்கா என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் அவங்க இங்கேருந்து பாக்ஸ் எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு அங்கேயே ஏகப்பட்ட கண்டெய்னர் யார்டு, கான்கார்டு அந்த மாதிரி இருக்குது. அங்கேயே பாக்ஸ் எடுத்துடலாமே, அவங்களுக்கு செலவு கம்மி தானே, ஏன் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு தெரியலையே. இது அநேகமாக இப்போ வாங்கின பாக்ஸ் சேல்ஸ் பாக்ஸ்ன்னு தான் சொல்லி ஏற்றுனாங்க. அப்போ கம்பெனிக்காரங்க வாங்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நேற்றே என் கூட வடக்குலேருந்து 2 பேர் எனக்கு முன்னாடியே எம்டி ஏற்றுனானுவ. அவனுங்களாம் எங்கே போயிட்டுருக்கானுன்னு தெரியல. அநேகமாக எனக்கு தெரிஞ்சு அவனுங்க என்னை விட ஒரு 200 கிலோமீட்டர் முன்னாடி கூட இருப்பானுவ. ஏன்னா போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஏற்கனவே போனவங்க தான் ஏற்கனவே போயிருக்காங்க. கம்ப்ளீட்டாக பாருங்க, எல்லாம் நெல் வயல் தான். ஆனால் நெல் வயலில் கிளியராக இல்லை, எல்லாத்துலேயும் பில்லு நிறையா வளர்ந்துருக்கு. நெல் வயலோட பில்லு அதிகமாக உயர உயரமாக வளர்ந்துருக்கு, அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த ஆறும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஊர் ஆறு மாரி தான். ஏன்னா தண்ணியே ஓடுறதில்லை இதில்.
ஏய் காலியாக இது பாருங்க, ஒரு சொட்டு ஒரு குட்டையில் கூட தண்ணி நிற்கல. நெல்லூர் 53, ஒங்கோல் 188. கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் தூரத்தில் இந்த மழை மேகம் போயிடுன்னு பார்த்தா ஃபுல்லாக இருக்கு மக்களே. நெல்லூர் கிட்டவே வந்துட்டேன். ஃபாஸ்டாக ஒரு சில வேலை செய்யாத எல்லாருமே சேர்த்துனுங்கிறதாகுது. காராக இருந்ததுன்னா லைன் டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணிடலாம். ஃபாஸ்டேக்கில் காசு இல்லாத காசு கொடுத்து வாங்குற மாதிரினா டபுள் டோக்கன், அதாவது 100 ரூபாயா அதோட ஃபாஸ்டேக் ஒரு சிங்கிள் டோக்கனாக இருந்ததுன்னா 200 ரூபாயா காசு கொடுத்து எடுக்கணும். அதனால் என்ன பண்ணுவாங்க, வண்டி எல்லாம் மறுபடியும் ரிவர்ஸ் வரும். பின்னாடி நிற்கிறவங்க எல்லாம் ரிவர்ஸ் வந்து மறுபடியும் வேறு லைனில் போகணும். அந்த காரை ஏன்னா காரோ இல்லை வண்டி எந்த வண்டியாக இருந்தாலும் அப்படியே ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டு ரீசார்ஜ் பண்ணிவிட்டு, ரீசார்ஜ் பண்ணாலும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் போகணும். ரீசார்ஜ் பண்ண உடனே போனாலும் வேலை செய்யாது. நெல்லூர் ஊருக்கு அவுட்ரு போயிட்டுருக்க மக்களே. இப்போதான் காலையிலே ஓனர் ஃபோன் வச்சு ஒரு வண்டி Bharat Benz நெல்லூர் ஷோரூம் பக்கத்தில் நிற்குது பாரு, லொக்கேஷனில் பார்த்து சொன்னார். என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு போ அப்படின்னு. போய் பார்ப்போம் ஏன் நிற்குது, யார் நிற்கிறான்னு தெரியல. Bharat Benz வண்டி செகண்ட்ஸில் வாங்கினாங்க, BS3. ஏன்னா ப்ராப்ளம் ஆகி நிற்குதா இல்லை எதுக்காக நிற்கிறாங்கன்னு தெரியலையே. நெல்லூர் கொஞ்சம் ஊரை தாண்டின உடனே ரைட் ஹேண்ட் சைடில் வரும் அந்த பாரத் பென்ஸு, கீழே இருக்கும். அது இருக்கு பாருங்க ரைட் ஹேண்ட் சைடில் வண்டியும் அதோ நிற்குது. ஓரம் கட்ட முடியாது, அதான் ஒரு கடுப்பு. தமிழ் ஆள் தான், ஆனால் அவரு ஒரு இம்சை, நம்ம சொல்கிறது கேட்கவே மாட்டார், கேட்கவும் மாட்டார், புரிஞ்சுக்கவும் புரிஞ்சுக்காது. எதுக்கு நிற்கிறோன்னு தெரியலையா. கீழே இறங்குறதுக்கே இடம் இல்லையே, எங்கிட்டு இருக்கு.
இதான் மக்களே Bharat Benz, அதான் நெல்லூர் தாண்டி இருக்குது. ஷோரூமு ப்ளஸ் சர்வீஸ் சென்டர் ரெண்டுமே தான். ஏம்பா நிற்கிறா?
புகை வேறு மாதிரி வருது, தீச்ச வாசனை வருது.
புகை வேறு மாதிரி வருதா? எந்த மாதிரி வருது?
தீச்ச வாசனை வருது.
ஸ்டார்ட் பண்ண போகலாம். Bharat Benz ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். புகையே வரல. இந்த வண்டி சவுண்டு ஆனால் அப்படி தான் ஆடும், ஐடியில் இல்லை. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்த மக்களே, இதோட இன்ஜின் சவுண்டு எப்படி ஆடுமோ அந்த மாதிரி தான் ஆடுது. ஆனால் அவர் வந்து இல்லை புகை தள்ளிச்சு அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுத்துருக்கேன், பேசட்டும், என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். அவ்வளோதான். நான் வந்து பார்த்த மக்களே, எந்த பிரச்சனையும் காட்டலை. அதாவது டேஷ்போர்டில் மீட்ரு போர்டுலாம் வந்து எந்த எரர் லைட்டும் எதுவும் எரியல. ஆனால் வண்டி புகை வந்தது போகலை அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு சொல்கிறாரு. சரி, இப்போ ஒரு 30 கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு வந்தே இப்போ எப்படின்னு ஆகுதுன்னு கேட்டால் இப்போ நல்லா தாங்குதுன்றாரு. அதனால தான் ஃபோன் அடித்து ஓனர்கிட்டே கொடுத்துட்டேன். இப்போ அந்த வண்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டு நில்லுங்க, நான் ஓட்டி பார்க்குறேன். அது ஓனரே சொல்லிட்டாரு, இன்னைக்கு கொஞ்சம் தூரம் ஓட்டி பாடுறேன் எப்படி இருக்குன்னு பாரு, எரர் லைட்லாம் எரியுதா, வண்டி பிக்கப் எப்படி ஆகுதுன்னு பார்த்துட்டு, இது இல்லைனாலும் அந்தாண்ட எந்த Bharat Benz வந்தாலும் ப்ராப்ளம் ஆச்சுன்னா காட்டலாம், அப்படி இல்லைன்னா போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ரைட்டு வாங்க, அந்த வண்டி மூடி போய் நிற்க சொல்லியிருக்கேன். இதை எடுத்துன்னு போய் அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த வண்டி கொஞ்சம் தூரம் ஓட்டி பார்க்கலாம். ஆட்டு வண்டியிலேருந்து மணல் கொட்டிக்கிச்சு. நெல்லூர் தாண்டி காவேலி கிட்டேயே வரப்போகிறேன். இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் தான் இருக்குது காவேலி. மெயின் ரோடு ஏறி நிப்பாட்டுனா ஓட்டி பார்க்க சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆளையே காணோம். வண்டி முன்னாடி போனது போனால் தான், எங்கே போய் நிற்கிறாருன்னே தெரில. அதுதான் அப்பயே சொன்னேன், அவர் கேட்க மாட்டார், சரி போனால் போட்டு விடுங்க, நம்மளுக்கு என்ன ஆகுது. வழியில் பின்னாடி வந்ததுனால வழியில் நின்று பார்த்துட்டு வான்னாங்க. முன்னாடி போயிருந்தேன்னா நான் முன்னாடி போயிட்டேன் போனேன் அப்படின்ட்டு போயிடுவேன் நான்.
நம்ம சொல்கிறத கேட்பாங்களா? டே பார்த்துக்கலாம். இல்லை பெரிய சைஸ் லாரி குவாரியில் ஓடும்ல அந்த மாதிரி. சாப்பிட்லான்னு பட்டிருக்க மக்களே. வண்டி அதோ நிற்குது. தோசை சொல்லியிருக்கேன். கேட்ட தோசை வந்து விட்டது மக்களே. சட்னி சட்னி. ஓகே மக்களே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. நேற்று ஏற்றின வண்டிங்க எங்கே இருக்குன்னே தெரியல. இந்த பாரத் பென்ஸுக்காரர் எங்கே தான் போகிறாருன்னே தெரில. சரிப்போ அவர் ஓனர் சொல்லி அவர் வேணா அவர் என்கிட்ட வண்டியை கொடுக்கலன்னு சொல்கிற வேண்டியதான். முன்னாடி போகிற அந்த லாரியில் பாருங்களேன், கிரெயினு. அதாவது இது ஒரு பெரிய கிரெயினும் கிடையாது, சின்ன கிரெயின். ஆனால் ரெண்டு சக்கர இல்லத்துல கிரெயின். நல்லா பெரிய கிரெயின், நல்லா ஹெவி வெயிட் தூக்கும்னு நினைக்கிறேன்.
ஹைதராபாத் திரும்ப ரோட்டுக்கு வந்துட்டேன் மக்களே. இந்த ட்ரிப்பு ரொம்ப நேரம் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த வண்டியில் பாருங்களேன் மக்களே, வடக்கு வண்டி தான் அது. Chennai எக்ஸ்பிரஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக அந்த படம் பேரா இல்லை எதுக்காக போட்டிருக்காங்க? அந்த படம் பேர் தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க இதில் வடக்கில் வந்த படம் தானே, படத்தோட பேர் தானே அது. ஷாருக் கான் நடித்தது ஏதோ ஒரு நடித்ததுன்னு நினைக்கிறேன். தெலுங்கானா வண்டியா அது? நான் கூட வடக்குலேருந்து வந்த வண்டியை நினச்சேன். நான் வேப்ப மரம் விழுந்துடுச்சா வெட்டி போட்டு வச்சுறாங்களா? கோயில் விசேஷம், வேப்ப மரத்தை வெட்டி இந்த இதெல்லாம் தோரணம் மாரி கட்டுவாங்கல்ல, அதுக்காக போல இது. அதான் ஏரியில் பாருங்க, சுத்தமாக தண்ணியே இல்லை, கொஞ்சோண்டு இந்த மூலையில் இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா மணி 1:45 ஆகுது மக்களே. சாப்பாடு ஒன்றும் வேலைக்கு ஆகாது. வெயில் அதிகமாக இருந்தாலே சாப்பிடணுன்ற எண்ணமே வரமாட்டேங்குது.
நம்மளுக்கும் ரொம்ப டயர்டாக இருக்குது. ஒரு டீ பிரேக் எடுத்துகிட்டு போகலாம். போகிற வழி ஃபுல்லாக டீ குடிச்சிட்டே போக வேண்டியதுதான். மக்களே, ஒரு கொஞ்சம் நிம்மதியான விஷயம், பிரிகுட்லா ஊருக்கு அவுட்ரு ஓப்பன் பண்ணிட்டாங்க. பா, ஏன்னா அந்த ஊருக்குள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அவுட்ரு ரோடு முடிச்சிட்டாங்க போல். இதுதான் ஊருக்குள்ளே போகிற ரோடு. சிங்கிள் ரோடு உள்ளே போயிட்டு ஊருக்குள்ளே மட்டும் டபுள் ரோடு வரும். ஆனால் பயங்கர டிராஃபிக் இருக்கும் அதில். பா, யாரும் குறுக்கால நெடுக்க அப்படி தான் போவாங்களே தவிர ஓரமே போக மாட்டாங்க. அது அந்த ரயில்வே பிரிட்ஜுக்காக தான் அவ்வளோ நாள் வெயிட்டிங்கில் இருந்தது, முடிச்சிட்டாங்க போல். போய் பார்ப்போம். ஒரு பக்கம் பிரிட்ஜு ஒர்க்கு முடிச்சுட்டு அதிலே வந்து ஒன் வே மாரி வச்சுருக்காங்க. கீழே இந்த ரயில்வே ட்ராக்கு பக்கத்தில் போகிறதால தான் மக்கள் இதுவாக இருக்குது. இதில் வேறு பார்க்கிங் பண்ணக்கூடாது, 1000 ரூபா ஃபைனுன்னு போட்டிருக்காங்க. இந்த ரயில்வே பிரிட்ஜு கட்டாததுக்கு தான் இவ்வளோ இது. பரவாயில்ல, அவுட்ரு ஓப்பன் பண்ணது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா இப்போ கோயில் சீசன் வேறு, அந்த ஊருக்குள்ளே வந்து கோயில் பண்டிகை வந்துச்சுன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கிறத விட இன்னும் பயங்கரமான டிராஃபிக் இருக்கும். தெலுங்கானா வந்துட்டேன். ஆந்திரா முடிஞ்சு தெலுங்கானாவில் இங்கே பாருங்கள், கிருஷ்ணா நதியில் எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். பா, ரொம்ப நாள் கழித்து இந்தமாரி இவ்வளோ தண்ணி போகிறத நான் பார்க்குறேன். தண்ணி நல்லா ஃபோர்ஸாக போய்கிட்டு தான் இருக்குது. போன தடவை வரும்போதெல்லாம் ஒரு ஓரத்தில் போயிட்டு இருந்துச்சு மக்களே. இப்போ எனக்கு தெரிஞ்சு இது ஒரு 2 ஆழத்துக்கு தண்ணி போயிட்டுருக்கு ஃபுல்லாக. அப்புறம் தண்ணி அந்தளவுக்கு வேகமாகவும் போகுது, தெரியுதுங்களா? ஆனால் செம்ம தண்ணி போகுது பாருங்க, அந்த அளவுக்கு. ரொம்ப மாதம் கழித்து பார்க்குற மக்களே, ஆனால் இந்த அளவுக்கு தண்ணி போகிறத. நம்ம ஊர் ஏரியில் மண் அள்ளுறதுக்கு லாரியும் ஜேசிபியும் போயிட்டுருக்கோம். Sakshi Telangana RTO check post. Narketpally வந்திருக்க மக்களே. இதை பார்த்தீங்கன்னா காலையில் வண்டி எடுத்ததுலேருந்து 6 மணிக்கு வண்டி எடுத்தேன். ஒரு 450 கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு வந்திருக்கேன். மணி டைம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 5 மணி ஆகுது. இன்னும் ஒரு மணி நேரம் ஆச்சுன்னா 12 மணி நேரம். இன்னும் ஒரு 20 கிலோமீட்டர் வரும். அந்த தாபாவில் கொண்டு போய் நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்துகிட்டு போகலாமா இல்லை கிளம்பி போகலாமான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுவோம். இந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆகிட்டு பாருங்களேன். சுத்தமாக கேபினே இல்லை. ஏதோ ஒரு வண்டிக்கு பின்னாடி போய் இடிச்சிருக்காங்க போல. தாபாவில் கொண்டு வந்து நிப்பாட்டிருக்க மக்களே, பஞ்சாபி தாபாவில். இப்போ எப்படியும் கணக்கு பண்ணீங்கன்னா காலையில் வண்டி எடுத்து ஒரு 480 கிலோமீட்டர் கிட்ட வந்திருப்பேன். ரொம்ப டயர்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் இங்கேயே ரெஸ்ட் எடுப்போம், அதுக்கப்புறம் கிளம்பலாம். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன் guys. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.